நாங்கள் பிரான்ஸுக்கு வந்த நாங்கள் வந்த இடத்த எல்லாரும் சொல்லிச்சினோம் காட்டு மாதா உண்மையிலேயே புதுமையான மாதான்னு சொல்லி. அதனால நாங்களும் எங்களோட சொந்தக்காரரும் சேர்ந்து இன்னைக்கு காட்டு மாதா கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அன்னையின் ஆசி பெற வருக. பாருங்க, அது தமிழ் எழுதி இவ்வளோ பெரிய போட்டு வச்சிருக்கணும். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. இந்த வெளிநாடுகள்லேயே இப்படி பிரான்ஸ்ல வரைக்க எந்த ஒரு மூலையிலையுமே இந்த கோயில் இருக்கேக்க அது தமிழ்ல இப்படி எழுதி வச்சிருக்கிறதே பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. அது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெருமை தான் உண்மையிலேயே தமிழ்ல எழுதி வச்சிருக்கிறது. உள்ளதான் இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். நீங்கள் உள்ள வந்தா இப்படி உள்ளுக்குள்ள போகலாம். உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு அலவுட் இல்லை. நான் இந்த வாசல்ல நின்று காட்டுறேன்னு பாருங்க. அதில் உள்ள போயிட்டு தமிழ்லே பூஜை நடக்கிறது. முதல் சனிக்கிழமை ஆறு மணிக்கு தமிழ்ல பூஜை நடைபெறும்னு சொல்லி இங்க போட்டில் எழுதி இருக்கிறோம். ஸோ முதல் மாசத்துல முதல் சனிக்கிழமை தான் அந்த ஆறு மணிக்கு தமிழ்ல பூஜை நடக்கும். அந்த டைம் வந்தால் நாங்கள் அந்த தமிழ் பூஜையிலையும் கலந்து கொள்ளலாம். நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் தான் இங்கே வந்து நாங்கள். உண்மையிலே நல்ல ஒரு அமைதியான இடத்துல தான் இந்த மாதா இருக்கிறா. பார்க்கவே நல்ல சந்தோஷமா இருக்கு.
நன்றி.
வா மாதா கோயிலுக்கு வந்த நாங்கள். இவர் எங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் செய்கிறார், எல்லாம் சொல்லித்தரார். பிரெஞ்சில் சொன்னாலும் தமிழ் வார்த்தைகளும் அவர் கதைக்கிறார். அது உண்மையாக சந்தோஷமா இருக்கு தமிழ் வார்த்தைகள் கதைக்கிறது. தமிழ்லேயும் எல்லாம் எழுதி போட்டிருக்கணும் போட்டில், பூசை டைமுகள் எல்லாமே போட்டிருக்கணும். எங்கே போனாலும் எங்களோட தமிழில் எழுதி போட்டிருக்கிறது நல்ல சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
C'est bon, maman.
Yeah yeah merci
Merci.
Merci beaucoup.
merci thank you.
Thank you sir.
உள்ளே வந்து காசு கொடுத்தா நாங்கள் ஹேண்டில்ஸ் எடுக்கலாம். கேண்டில்ஸ் எடுத்து வந்து இங்கே தான் அந்த மெழுகுதிரியை நாங்கள் ஏற்றி வைக்கிறது. இந்த இடம் அதுக்குரிய இடம். வயல்வெளிக்குள்ளே தான் இந்த மாதா இருக்கிறா. உண்மையாகவே அந்த வயலுக்குள்ள அமைதியான ஒரு இடம், அமைதியான இடத்துல தான் இந்த மாதா அமைஞ்சிருக்கிறா. அதனால தான் வயல் மாதான்னு சொல்றது, காட்டு மாதான்னு சொல்றது. பிரான்ஸுக்கு வந்தா வந்து பாருங்கோ, புதுமையான மாதான்னு சொல்லித்தான் நாங்களும் வந்து நாங்க. வாங்கோ பிள்ளைகள் வாங்க. ஏதோ ஊர்ல அந்த காட்டுக்குள்ள போன மாதிரி இருக்கு. ஆ வாங்க பிள்ளை, கவனம் இதுல விழுந்துடாதீங்கோ. வாங்கோ, கையை பிடிச்ச வாங்களே வாங்கோ. மழை பெஞ்சதுனால ஈரமா இருக்கு. மேல எங்க ஊர்ல அந்த காட்டு பக்கங்கள்ல இருந்த மாதிரி கிடக்கு.
சரியான கூட்டம் வரும்
ஆ எப்போ இல்ல
அந்த திருவிழா.
திருவிழா டைம்ல சரியான மக்கள் கூட்டமா இருக்குமாம். நாங்கள் அந்த டைம்ல வர்றதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இங்க பிரான்ஸ்ல இருக்கிறவே அந்த திருவிழா டைம்லயும் இங்க வந்து வந்து போவினம். வயலுக்கு ஈஸி தானே.
இப்படியே சுத்தி கொண்டு வரலாம். நம்ம இவ்வளவு மணி கட்டி இருக்கு. என்ன ஒன்று பெரிய மணி பாருங்க. இது நல்ல அழகா இருக்கு. நிறைய மணி எவ்வளவு தூரத்துக்கு கேக்குமாம் ஒரு மணி அடிக்கா. இங்க இருக்கிறதான் சொல்லி நம்ம பிரான்ஸ்ல இருக்கிறவ. இப்படியே சுத்தி கொண்டு வருவோம். இதான் அந்த கட்டிடம். ஆ இந்த பக்கத்தால அப்படியே சுத்தி கொண்டு வந்து நல்ல அமைதியான ஒரு இடம். மன அமைதியா இருக்குது. இங்க வந்து நிக்கவே நல்ல ஒரு அமைதியா இருக்கு. இங்கால பக்கம் பாருங்க, எல்லாமே வயல்வெளி மரங்களோட நல்ல குளிர்மையான இடம். சம்மர் டைம் வரைக்கும் இன்னும் நல்லா இருக்கும். சம்மர் டைம் சம்மருக்கு வந்து நல்ல குளிர்மையா இருக்கும் இந்த இடம். மரங்களுக்கு. என்ன மாதம் திருவிழா நடக்கிறது?
ஆவணி ரூட் மாதாவோட அந்த ரூட் மாதா திருவிழா சொன்னா இங்கே
ஆவணி. ஆஹ் அந்த ஆஹ் லூட்ஸ் மாதாவோட திருவிழா நடக்கிற நேரம் ஜூன் ஜூன் ஜூலை ஆகும்.
இல்லை இல்லை ஆவணி ஆவணி
ஆகஸ்ட்ல ஆகஸ்ட் மாதம் திருவிழா நடக்கிறது. இதெல்லாம் நீ போனாங்க. ஆ
இந்த
இந்த பக்கமா இப்படி சுத்தி வேற இங்க மாதா இருக்கிறா.
மாதா
பேருமொழி இருக்கிற மாதாவை பட்டிமா பட்டிமா மாதா.
எத்தனை எட்டு கும்பிடணும்.
இங்க பட்டிமா மாதா. அதுல டச் பண்ணக்கூடாது. இந்த பட்டிமா மாதாவை வணங்கிட்டு இந்த பக்கம் எல்லாம் வயல் வயல்காடு.
ஃபுல்லாக சுத்தம்
ஆ
ஆவணி மாதம் பதினஞ்சு.
ஆவணி பதினஞ்சாம் தேதி தான் நடக்கிறதாம் திருவிழா நடக்கிறது. அந்த டைம் யாராவது நீங்க பிரான்ஸுக்கு வந்தா இந்த காட்டு மாதா ஓ வயல் மாதா வந்து நீங்களும் வணங்கிட்டு போகலாம். உண்மையா நிறைய தமிழாக்கள்லாம் வெறியினோம். எங்க பார்த்தாலும் தமிழாக்கள் தமிழாக்கள் இல்லாத இடம் இருக்காது. இருந்தாலும் இங்க தமிழ்லேயும் எல்லாம் போட்டில் எழுதி அந்த பூசை டைமுகளும் போட்டிருக்கேன். அது ஒரு சந்தோஷமா இருக்கு அப்படி வந்து பாக்கிக்க. அந்த பூனையும் இருக்கு இங்க.
அதுக்காக சாப்பாடு கொடுத்து வளர்க்கணும்.
Hello hello hello.
கோயிலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மாதாண்ட சுருவம் வாங்கணும்னு சொன்னால் அங்கே காசு கொடுத்தா அவையில் வந்து இங்கே பேக் பண்ணி எல்லாம் வடியாக தருவினம்.
நாற்பது ரூபாலேருந்து இருக்குது.
அது நாற்பது யூரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணுதாம்மா.
அதில் வந்து நீங்கள் உங்களோட அளவு எந்த அளவு சுருவமோ அதுக்கேற்ற மாதிரி நாற்பது நாற்பது ரூபாலேருந்து இருக்குது அந்த சுருவம்.
நம்ம விருப்பமானவேல் அதில் வந்து வாங்கிட்டு போகலாம். அந்த எங்களோட நின்றவர் அந்த அவர் பிரெஞ்சு பிரெஞ்சு அவரை கண்காணிச்சு கொண்டிருக்கிறதெல்லாம்.
ஓ, இங்கே இங்கே கண்காணிச்சு.
இன்றைக்கு இவ்வளோ பேரும் சேர்ந்தான் இன்றைக்கு இன்றைக்கு இவ்வளோ பேரும் சேர்ந்தான் காட்டு மாதாக்கு வந்த நாங்கள். ஸ்பெஷலாக இவர் ரெண்டு பேரும் கனடால இருந்து வந்திருக்கிறோம். அவையிலும் இந்த கோயிலுக்கு வேற ஒன்று பண்ணி இருந்திருக்கு ஏதோ.
பதினஞ்சாம் தேதி இங்க பெரிய ஒரு திருவிழா நடக்கிறது.
ஆ
அதுக்கு இங்க ஆயிரம் ரெண்டாயிரம் மண்டு எக்கச்சக்கமான சனம் வரும். உங்களாலே முடிஞ்சா நீங்களும் அந்த நாள்ல ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து பாருங்க.
எப்போ அது நடக்கிறது?
ஆகஸ்ட் பதினஞ்சு.
ஆகஸ்ட் பதினஞ்சாமா? ஆகஸ்ட் பதினஞ்சு திருவிழா நடக்குமா? அந்த டைம் வந்து நிறைய கூட்டம். ஆ சாப்பாடும் இருக்கா?
ஆனா அந்த மாதிரி சாப்பிடலாம் வடிவா. ஆஹ் எல்லாரும் கூட நிறைய சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆ சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறையா, சாப்பிட்டு போடலாமா வந்தா கோயிலை வணங்கிட்டு.
சாப்பிட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. சாப்பிட்டு முடிஞ்சா கோப்பையிலையும் குப்பையில போட்டு போகணும்.
ஆ.
இல்லைன்னா அதுதான் பெரிய பிரச்சனை.
அதை தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டு போவோம்.
அதனாலதான் சண்டை நடக்கும்.
ஓகே சிவகுமார் அண்ணா, நீங்க சொல்லுங்க, கனடால இருந்து வந்தா இந்த கோயிலுக்கு வந்தேன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது புதுமையாக ஏதாவது நடக்குமென்று சொல்கிறேன். அதை நேர்த்தி விட்டுருக்கேன். அடுத்த முறை வந்து நடந்தது என்றால் கட்டாயம் திருப்பியும் வருவோம்.
வந்து பார்த்தா தான் தெரியும். ஆ கனடாலயம் ஒரு கோயில் இருக்கு என்ன?
ஆ.
எங்க நாங்க போடுறது? நீங்க வந்து மாதா சுஜீவன் எந்த மாதா நீங்க போற மாதா?
எந்த கோயில்?
கனடாவில் மொன்றியல் ஒன்று இருக்குது, மற்றது சர்ச் வந்து சர்ச் ஒன்று இருக்குது. சர்ச்சுக்கு தான் நாங்கள் எல்லாரும் கூட போகிறோம்.
இன்னொரு சர்ச் இருக்கு. இவ்வளோ காலம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ஜாயின் பண்ணிருக்கோம் நாங்கெல்லாம். பிரான்ஸ்ல வந்து எல்லாம் திருப்பி திருப்பி வந்து எல்லாம் சேர்ந்து மயிலட்டியை விட்டு வரைக்கிட்டேன்.
பிரான்ஸ்ல மயில்.
அதான் அடிக்கடி வாடுறீங்களா கோயிலுக்கு?
நாங்கள் அடிக்கடி வாரதில்லை, கூடுதலா திருவிழா நேரம் வந்திருக்கிறோம். ஆனா சில நேரம் யாரும் இப்படி வெளிநாடுகள்ல இருந்து வந்தா அவியல் வந்து தங்களை கூட்டிக் கொண்டு போக சொன்னா கூட்டிக் கொண்டு வாரினாங்க. ஆனா எல்லாரும் சொல்லினா இது சரியான புதுமையாண்டு தான் சொல்லினோம். ஆனா அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தா இதுல வச்சு எழுதி வச்சு அதை எழுதி வச்சு நாங்க வேண்டினோம்னா அந்த நேர்த்தி நடக்குமென்று சொல்லி நம்பிக்கையாத்தான் அதை செய்யினோம். நீங்களும் வந்து செய்து பாருங்க. தமிழாக்களுக்குன்ற ஒரு இடத்தை வச்சு இப்படி நடக்குதுண்டேக்க எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெருமையா இருக்குது. அதுவும் ஒரு காட்டுக்குள்ள தனியா தமிழாக்கள் மட்டும் வந்து இப்படி ஒரு பெரிய பூசை செய்து வழிபடுறதுக்கு எங்களுக்கு இடம் தந்த பிரான்ஸ் நாட்டு கவர்மெண்ட்டை நினைச்சாலே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குது, பெருமையா இருக்குது.
உண்மையா பெருமை தான். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. உண்மையா மன அமைதியா இருக்குது வந்து. தமிழ்ல இப்போ நாங்க ஊர்ல நின்றா தான் இப்படி ஒரு போட்டோட பெரிய கோயில்ல இருக்கும். அதோட இந்த போட்டை பார்க்கவே நாங்கள் இந்த ஊர்ல நின்று ஊர் கோயிலுக்கு வர மாதிரி தான் இருக்குது. பிரான்ஸ்ல நிக்கிற மாதிரியே இல்லை ஒரு ஃபீலிங்.
நான் கடைசியா அந்த திருவிழாக்கு வந்தேன். நான் இங்க முந்தி முந்தியெல்லாம் சொல்ற வரையில இந்த முறை வந்தேன்.
ஆ ஆ இந்த டைம் இந்த ஆகஸ்டுக்கு வந்தீங்களா?
ம் எக்கச்சக்கமான பார்க்கிங் என்ன சும்மா இல்லை.
ம்.
அந்த டிராபிக்குள்ளால தான் வெளியாலேயே போகக்கூடியதா இருந்தது.
From Kidstar.
அதுக்கு ஸ்டார சொல்லுவேன். தண்டை யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்றேன். அதான் வயலுக்குள்ளால இந்த ரோட்டு இருக்குது. இந்த மணி அடிக்கிறதா டைம் இருக்கோ? பூசை டைம் என்ன?
ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய டைம் வர.
ஆ டைமை பார்த்து பார்த்தா
Amma, give me the mic.
இந்த பாருங்க பெல் சத்தம் கேக்குது. அந்த பெல் பாத்தீங்களா? நைஸ் சவுண்டு. காட்டு வழியா தான் இந்த பாதை. அதான் காட்டு மாதா. இந்த ரோட்டு வழி வயல் பக்கம் இருக்கிறபடியா வயல் மாதான்னு சொல்றதாம். இதுல சொல்ல போறாரு, சொல்லுங்க தம்பி பிரெஞ்சுல.
என்ன சொல்லணும் இப்ப? நீங்க சொல்றத நான் திரும்பி கஜு பண்றேன்.
பாரிஸ்ல இருந்து எவ்வளவு தூரம் தள்ளி இந்த சர்ச் இருக்குன்னு சொல்லி.
Euh, depuis Paris, l'église est, il est située à cinquante kilomètres. Moi, je suis venu plein de fois, j'ai pas compté. Je suis venu il y a அது அத கணக்கா தடவை வந்துட்டேன்னு என்ன இல்லை, வந்து வந்து போயிருக்கேன்.
அதிக அதிக
ஒரு இருபது முப்பது தடவை வந்திருப்பேன்.
Thank you, நன்றி.
Welcome.
நீங்க கூட்டி வந்ததுக்கும் உங்களுக்கு எல்லாம் thank you. எங்களையும் கூட்டி வந்து இந்த கோயிலை காட்டினதுக்கும் thank you.
அது மாமாக்கு சொல்லுங்க, நான் கூட்டி வர வரையில.
செல்வி.
செல்லிய காலம் காய்ச்சி முடிஞ்சு அவ எவ்வளவு நேரம் காவல் அவங்களுக்கு.
ஆ கழிச்சு.
சரி, சந்தோஷம். நாங்களுடைய கோயிலுக்கு வந்து இன்னொரு வீடியோல சந்திப்போம்.
அன்னை நாசிகளை.
நன்றி.